ஆந்திர மாநிலம் பிச்சாட்டூர் நீர்த்தேக்கத்திலிருந்து உபரி நீர் திறக்கப்பட்டதால் ஆரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு ஊத்துக்கோட்டை தரைப்பாலம் அடித்து செல்லப்பட்டது. ஆந்திர மாநிலம் சித்தூரில் உள்ள பிச்சாட்டூர் நீர்த்தேக்கம் நிரம்பியதைத் தொடர்ந்து வினாடிக்கு 1200 கன அடி நீர் திறக்கப்பட்டு விடப்பட்டுள்ளது. இதனால் ஆரணி ஆற்று கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. நீர்வரத்து அதிகமாக இருந்ததால் ஊத்துக்கோட்டை திருவள்ளூர் சாலையில் ஆரணி ஆற்றை கடந்து செல்ல அமைக்கப்பட்ட தரைப்பாலம் வெள்ள நீரில் அடித்து செல்லப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆற்றை கடந்து செல்வதற்காக இன்னும் கட்டுமான பணிகள் முடிவடையாத மேம்பாலத்தில் இணைப்பு சாலை அமைக்கப்பட்டு இருசக்கர வாகனங்கள், ஆட்டோ மற்றும் கார் உள்ளிட்ட வாகனங்கள் மட்டுமே செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளது. கனரக வாகனங்கள் ஊத்துக்கோட்டை வழியே திருவள்ளூருக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் கனரக வாகனங்கள் பெரியபாளையம், வெங்கல் வழியே 15 கிலோமீட்டர் கூடுதலாக பயணிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது.